கொடுத்தது மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இல்லம் தேடி கல்வியை கொடுத்து மக்களை தேடி மருத்துவம் கொடுத்து ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிற சிலிண்டர் ஐநூறு ரூபாய் ஆகுதுன்னா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நூறு ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோல் ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆகணும்னா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பெண்களுக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறது மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இலவசமா பஸ்ல போறோம்னா அதுக்கு காரணம் மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கொள்ளையில்லா நல்லாட்சி நடக்கணும்னா மு க ஸ்டாலினுக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்த நாகப்பட்டினம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி மீண்டும் பிரதமரா வந்தா நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதை தடுத்து நிறுத்திடுவாருன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அதனால இந்த மோடி மீண்டும் பிரதமரா வரக்கூடாதுன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவருக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இல்லம் தேடி கல்வியை கொடுத்து மக்களை தேடி மருத்துவம் கொடுத்து இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இலவச பேருந்து திட்டத்தை கொடுத்து காலேஜ் போற பிள்ளைங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து காலேஜ் போற பசங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவர் போட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இன்னைக்கு கொள்ளையில்லா நல்லாட்சி நடக்குதுன்னா அதுக்கு மு க ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் யார சொல்றாரோ, உதயநிதி ஸ்டாலின் யார சொல்றாரோ, இந்த மாவட்ட செயலாளர் யார சொல்றாங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.